வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்குட்பட்ட கந்தரோடை பகுதியில் அமைந்திருக்கின்ற தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான நிலத்தில் பௌத்த மக்களின் வருகை அந்த இடத்திலே தொடர்ச்சியாக அதை பார்வையிடுவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்திலே பிக்கு ஒருவர் காணி ஒன்றை கொள்வனவு செய்து அங்கே பௌத்த மத்திய நிலையம் ஒன்றை அமை அமைக்கும் முயற்சியிலே இறங்கியிருக்கிறார். அதற்காக பொதுமக்களிடமிருந்து நிதி வசூலிப்பு செய்கின்ற ஒரு பதாகையும் பெயர் பலகையும் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. சட்டவிரோத கட்டடத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு எடுப்பதன் முதற்கட்டமாக அவருக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலே கட்டட நிர்மாணத்தை நிறுத்துமாறு என்னால் நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக அங்கு வரும் மக்களுக்கு தமிழ் பௌத்தம் இருந்த வரலாற்றை, இந்து மதத்தினுடைய சைவ மதத்தினுடைய வரலாற்றை மறைக்கும் முகமாக அங்கே கருத்துக்கள் வருகின்ற மக்களுக்கு பகிரப்பட்டு வருகிறது. இது ஒரு தவறான ஒரு செயல். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த இடத்திலே தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான பகுதிகளிலே அகழ்வு ஆராய்ச்சிகள் இப்பொழுது வெளிநாட்டு நிறுவனங்கள் நிறுவனம் ஒன்று அகழ்வு ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. அருகிலே இருக்கிற காணிகளில் அகழ்வாராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் நான் அறிந்தேன், மூன்று அடி உயரமான ஒரு கிருஷ்ணர் சிலை அங்கே கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆய்வு ஆய்வுகளின் பொழுது அதை மூடி மறைத்து அந்த பகுதியிலே ஆய்வுகளை மேற்கொள்ளாமல் வேறு இடத்திலே ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள், மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த பௌத்த மயமாக்கல் என்பது எங்களுடைய பிரதேசத்தில் கிட்டத்தட்ட தையிட்டியைப் போல திருப்பி கந்தரோடையிலும் தொல்லியல் திணைக்களத்தின் அனுசரணையுடன் இந்த இந்த அரசாங்கமும் பௌத்த மயமாக்கலை எமது பிரதேசத்துக்கு பிரதேசத்திலே அமுல்படுத்த நினைக்கிறது. அதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அதற்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.